Kausalya Supraja Rama Purva.
உலகாளும் ஈஸ்வரா உமா மகேஸ்வரா.
பொதுவாக சமஸ்கிருத மந்திரங்களை எல்லோராலும் சரியான உச்சரிப்புடன் சொல்வது மிக கடினமே. பெரும்பாலான வேத மந்திரங்கள் சமஸ்கிருதத்திலேயே உள்ளன. இந்த நிலையில் வேத மந்திரங்களை ஆடியோ பிளேயரில் கேட்பதில் தவறேதுமில்லை. ஆனால் அவற்றை இறை சிந்தனையுடன் தான் கேட்கிறோமா என்பதுதான் ஆராய்வதற்குரிய விஷயம். வெறும் ஆடியோ பிளேயரில் மந்திரங்களை ஓடவிட்டு நாம் வேறு ஏதேனும் வேலையில் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தால் அதனால் எந்த ஒரு பலனும் இல்லை. அதுவே பூஜையறையில் ஆடியோ பிளேயரை ஓடவிட்டு இறை சிந்தனையுடன் பூஜித்தால் நிச்சயம் பலன் உண்டு. ஆனால் எத்தனை பேர் அவ்வாறு முழு இறை சிந்தனையுடன் பூஜையறையில் அமர்ந்து பூஜிக்கிறார்கள் என்பது அவரவர் எண்ண ஓட்டங்களை பொறுத்தது. அதுபோல படுக்கையில் படுத்தபடி ஹெட்போன்களில் வேதமந்திரங்களை கேட்பது, பலவித சிந்தனைகளுடன் சினிமா பாடல்களை கேட்பது, தீட்டு இருக்கும் வீட்டில் வேதமந்திரங்களை முழங்குவது போன்றவை நல்லதல்ல. மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் பண்ணவும். நன்றிகள்.